ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, திருச்செந்தூர் முருகன் மீது ஆணை, நிச்சயமாக நாளை ஏகாதசியில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும், நிச்சயமாக நிகழும். நிம்மதியாக தூங்கு. இதை கேட்டுவிட்டு நம்பிக்கையோடு தூங்கு. வாழ்க்கை என்பது சவால்கள் நிறைந்தது. நீ முன்னால் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்காகவும் உன்னை நீயே பாராட்டிக்கோ. இப்போது நீ சின்னஞ்சிறிய முயற்சிகள்தான், நீ செய்யும் முயற்சிகள்தான், நீ எடுக்கும் முயற்சிகள்தான் நாளைய பெரிய வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும் என்ற நம்பிக்கையோடு உன் முயற்சியை எடுத்து வை. உன் மீதுள்ள நம்பிக்கை வீண் போகாத வரை எத்தனை கைகள் உன்னை தூரே தள்ளிவிட்டாலும் உன்னால் தானாகவே எழுந்து நடக்க முடியும். நம்பிக்கையோடு தூங்கு. அப்படி நம்பிக்கையோடு நீ முன்னோக்கி சென்றால் உன் கனவுகள் உன் வருகைக்காக ஆவலோடு காத்து கொண்டிருக்கும். நீ விரும்பாமலேயே துன்பமும் தோல்வியும் உன்னை தேடி வந்ததைப் போல நீ விரும்பிய மகிழ்ச்சியும் ஒரு நாள் உன்னிடம் தானாகவே வந்து சேரும். பயப்படாதே, உனக்கு நான் இருக்கிறேன். நடப்பதை தான் உன் முருகன் சொல்கிறேன். காய்ந்து உதிர்ந்து விழுந்த இலைதான், ஆனால் அதற்கும் தண்ணீரில் தத்தளிக்கும் எறும்பின் உயிரை காக்கும் வல்லமை இருக்கிறது தானே. எதையும் யாரையும் ஒருபோதும் இகழ்வாக எண்ணி விடாதே. வாக்குவாதம் செய்பவர்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பதில்லை. நல்லா தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் ஜெயித்தவர்கள் வாக்குவாதம் செய்வதும் இல்லை. பிடிமானம் இருந்தால்தான் உன்னால் நிலையாக நிற்க முடியும். அதனால் முருகனின் பிள்ளை நீ பிடிமானத்தோடு வாழ பழகிக்கோ. அப்போதுதான் உனக்கான பாதையில் எதிர்வரும் தேவையில்லாத விமர்சனம் என்னும் தடைகளை எளிதாக தாண்டி நீ முன்னேறி செல்ல முடியும். உன் வாழ்க்கையில் நிறைய தடைகள் வருகிறது, பார்க்கிறேன். தடங்களையும் தாண்டி நீ வந்து கொண்டிருக்கிறாய், அதுவும் எனக்கு தெரியும். தைரியத்தின் முதல் சோதனை என்னன்னா, உனக்கு ஏற்பட்ட தோல்வியிலும் கூட சிறிதளவு மனம் தளராமல் இருப்பதுதான். அப்படித்தானே நீ இருக்கிறாய். ஒருவேளை உன் வாழ்க்கை கத்தி முனையில் நடப்பதைப் போல கடினமாக இருந்தாலும் ஒருபோதும் தன்னம்பிக்கையை மட்டும் எந்த நேரத்திலும் நீ இழந்தது விடக்கூடாது. முடிந்து விட்டான் இவன் என்று மற்றவர் உன்னை நினைக்கும் வேளையில் தைரியத்தோடு எழுந்து நிற்கணும். ஏன்னா உன்னை மற்றவர்கள் இப்படித்தான் இருக்க நினைக்கிறார்கள். அவ்வளவுதான், முடிந்து விட்டது இவன் சோழி என்று நினைக்கும் நேரத்தில் நீ தைரியத்தோடு எழுந்து நிற்கணும். அசரக்கூடாது, தைரியம் இழக்கக்கூடாது. அப்போதுதான் உன் எதிரியும் சிலிர்த்து போவான். விழுவதெல்லாம் எழுவதற்கானே தவிர அழுவதற்காக அல்ல என்று மட்டும் புரிஞ்சுக்கோ. உன்னால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. முடியாது என்பதை பற்றி பிறகு யோசி. எப்படி முடிப்பது என்பதை மட்டும் எப்போதும் யோசி. இப்போது கூட அப்படித்தான் நீ யோசிச்சுட்டு தூங்கு தங்கமே.
உன்னுடைய குறிக்கோள், உன்னுடைய முடிவு, கூடவே அதற்கான திட்டத்தை உருவாக்கு. முழு உழைப்பையும் கொட்டு. உன்னுடைய கவனம் முழுவதையும் அதில் செலுத்து. நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவாய். யோசிச்சு பார், கடல்ல இருக்கிற அத்தனை நீரும் ஒன்று சேர்ந்தால் கூட கப்பலை மூழ்கடிக்க முடியாது. ஆனால் கப்பலுக்குள் புகுந்தால் மட்டுமே அது சாத்தியமாகிறது. அதுபோல்தான் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் உன்னை பாதிக்காது. நீ அனுமதி அளித்தால்தான் பாதிப்பு. ஆக இது போன்ற சூழ்நிலையிலே உன்னை உயர்த்தி பிடிக்கிற ஒரே ஆள் உன்னுடைய மனம் மட்டும்தான். மனச்சாட்சிப்படி நடந்துக்கோ. தயக்கம் கொண்டு நிற்பவர்களுக்கும் பயம் கொண்டு நடப்பவர்களுக்கும் அதிகமாக யோசிப்பவர்களுக்கும் இந்த உலகத்தில் எதுவுமே சாத்தியமில்லாமல் போய்விடும். இதுதான் நிதர்சனமான உண்மை. துணிவோடு இரு, முயற்சி செய்து கொண்டே இரு. அதுதான் நீ எடுத்து வைக்கும் வெற்றிக்கும் முதல் படி தங்கமே. வேறு எந்த விஷயத்திலையும் அவசரப்பட்டு விடாதே, ஆத்திரப்படாதே. கொஞ்சம் நிதானத்தை கையில் எடுத்துக்கோ. உன் மனதை தயார்படுத்துவதில் தான் உன்னுடைய வெற்றியே இருக்கிறது. யோசித்து பார்த்தால் ஒன்று புரியும். தீப்பெட்டியில் நிறைய குச்சிகள், தீக்குச்சிகள் இருக்கும் தருணத்தில் நெருப்பு பற்ற வைக்கும் முறையில் சிலருக்கு பக்குவமே இருக்காது. ஆனால் ஒரே ஒரு தீக்குச்சி மட்டும் கையில் இருக்கும் தருணத்தில் சிறிது கூட காற்று உள்ளே புகாத அளவிற்கு கைகளை இணைத்து நெருப்பை பற்ற வைக்கும் நிதானம் வந்து விடுகிறது தானே. இதுபோல் தான் வாழ்க்கையில் நீ ஒரு சிலவற்றை விரைவில் அடைந்து விடுவாய். சிலவற்றை அடைவதற்கு உனக்கு காலதாமதம் ஏற்படும். சிலவற்றை சூழ்நிலைகரம் காரணமாக அதை அடையாமல் கூட போகலாம். ஆனாலும் உனக்கு ஏற்கனவே ஏற்பட்டிருந்த தோல்வியின் அனுபவங்கள் ஒவ்வொன்றையும் நிதானத்தோடு நீ நினைத்து பார்க்க வேண்டும். அனைவருக்கும் இது பொருந்தும். அனைத்தும் நிறைந்ததுதானே வாழ்க்கை. உனக்குள் திறமை இருந்தால் ஒரு முறை ஜெயித்து விடுவாய். பொறுமை இருந்தால் ஒவ்வொரு முறையும் ஜெயித்து விடுவாய். ஆக உன் திறமையை வெளிப்படுத்து, ஒரு முறை ஜெயித்து விடுவாய். எப்போதும் பொறுமையாக இரு, ஒவ்வொரு முறையும் ஜெயித்து விடுவாய். முருகன் சொல்வதை கேள். யார் என்ன சொன்னாலும் சரி, நீ நீயாகத்தான் இருக்கணும். உன் வாய்ப்புக்காக ஒருபோதும் காத்து கொண்டு இருக்காமல் உனக்கான வாய்ப்பை நீயே ஏற்படுத்திக்கோ. அதுதான் நல்லது. நீ எப்படி இருந்தாலும் பரவாயில்லை. நீ நினைப்பது விண்மீனாக இருந்தாலும் உன் உழைப்பால் நீ எண்ணியது உன்னிடம் வந்து சேர வேண்டும். அவ்வளவுதான் தங்கமே. கவலையே படாதே. நான் சொல்வதையெல்லாம் கேட்டு நிம்மதியாக தூங்கு. நாளை மிகப்பெரிய மாற்றம் நடக்கும்.
இந்த முருகனை பரிபூரணமாக நம்புகிறாய் தானே? உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக நாளைதான். உன்னை தேடி வரும் மிகப்பெரிய மாற்றம் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை தரும், அதிசயத்தை தரும். என் செல்வமே, பிரச்சனை என்பது நீயே உனக்கான வலையை விரித்து மாட்டிக்கொள்ளும் செயல்தான். அனுமதி இல்லாமல் பிரச்சனை வராது. உனக்கான குழப்பத்தை சில நேரம் நீயே தேடிக்கொள்கிறாய். பல நேரங்களில் உன்னுடைய குழப்பத்தை சமாளிக்க தெரியாமல் அடுத்தவரையும் குழப்பி நீயும் குழம்பி போய்விடுகிறாய். பூட்டை தயாரிக்கும் போதே அதன் சாவியும் கூடவே தயாரிப்பதை போன்று உன்னுடைய குழப்பத்துக்கு சாவி உனது கையில்தான் உள்ளது. யாரோ ஒருவர் உன்னை ஏமாற்றி விட்டார் என்பதற்காக உன் கூடவே இருக்கும் எல்லோரையும் சந்தேகிப்பது தவறு தங்கமே. நல்லவர்களும் நல்லதும் உன்னுடன் எப்போதும் உன் பக்கத்தில்தான் உள்ளது. அதை சரியாக தெரிந்து கொண்டு சரியான ரீதியில் பயன்படுத்தி முன்னேறி சென்றால் வெற்றி பெற்று விடுவாய். அறியாமல் செய்யும் எல்லா தவறுக்கும் நீ பொறுப்பில்லாமல் இருக்கலாம். ஆனால் என்றைக்கு நீ செய்வது தவறு என்று தெரிந்து அதனை மீண்டும் மீண்டும் செய்கிறாயோ அந்த நிமிடமே நீ செய்யும் அனைத்து தப்புகளுக்கும் நீதான் பொறுப்பு என்பதை ஞாபகத்தில் வச்சிக்கோ. தயவு செய்து உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் வாழ்ந்துவிடு, அழகாக வாழ்ந்துவிடு. முடிந்தவரை மற்றவர்களோடு நல்ல வார்த்தைகளையும் மனதார நல்ல வாழ்த்துக்களையும் தினமும் பகிர்ந்து கொண்டு இரு. அது மட்டுமல்ல, காரணமே இல்லை என்றாலும் கூட உன்னை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள கற்றுக்கொள் தங்கமே. நீ முருகனின் பிள்ளை. முருகனின் பேச்சை கேட்டால் நிச்சயம் நாளை மிகப்பெரிய மாற்றம் நிகழும். இப்போது இதை கேட்டு சந்தோஷமாக நம்பிக்கையோடு தூங்கி எழுந்து நாளைய விடியலுக்காக காத்திரு. ஓம் முருகா போற்றி போற்றி.